அதே மாதிரி கல்லீரல் என்ற உறுப்பை பார்த்தாங்க. உடம்புல கல்லீரல் வந்து எப்படி செயல்படுது? உணவுல இருக்கக்கூடிய விஷப்பொருட்களை எல்லாம் நம்ம கத்திரிக்காய் சாப்பிடுறோம், கத்திரிக்காய் செடி வளரும் போது பூச்சி மருந்து அடிக்கிறாங்க, அதுல ஒரு சில துளிகள் அந்த காய்களோட சேர்ந்து கீரைகளோட சேர்ந்து நம்மளுக்கு உள்ள வந்துருது. அது நம்மளை கொள்ளாட்டினாலும் நம்ம உடம்புல ரத்தத்துல அது சுற்றுகிற போது கல்லீரல் என்ன பண்ணுது? இப்படி உணவின் மூலமாக உடம்புக்குள்ள வரக்கூடிய விஷக்கழிவுகளை எல்லாம் சேகரித்து கல்லீரல் சிறைப்பிடித்து வைத்துக் கொள்கிறது. கல்லீரலில் சிறைப்பிடிக்கப்பட்ட உணவு கழிவு விஷப்பொருட்கள் எல்லாம் நோன்பு காலத்துல சிதைக்கப்பட்டு வெளியேற்றப்படுது. கல்லீரல் புத்தம் புதிதாக மாற்றப்படுது. இந்த கல்லீரல்ல இந்த சேமிக்கப்பட்ட விஷக்கழிவுகள் அதிகமாயிருச்சுன்னா, குறிப்பாக பெண்களுக்கு இது ரத்தத்துல கசிஞ்சு கர்ப்பப்பை வாசலை அடைந்து கொலகொலப்பான ஒரு பொருளாக, மியூக்கஸ் என்ற பொருளாக மாறி கர்ப்பப்பை வாசலை அடைச்சுக்கிறோம். அப்படிப்பட்ட பெண்கள் கணவனோடு கூடுகிற போது விந்தணுவும் சினை முட்டையும் சேர்ந்து கருமுட்டை உண்டாகி அந்த கருமுட்டை கர்ப்பப்பைக்குள்ள நுழைய முயற்சி செய்யும் போது வாசல்லையே சாகடிக்கப்படும். இத கிராமப்புறத்துல கர்ப்பப்பையில பூச்சி விழுந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. எந்த பூச்சியும் அங்க நுழைய முடியாது. கர்ப்பப்பை பூச்சி என்பது என்ன அர்த்தம்? விஞ்ஞானத்துல கல்லீரல்ல சேகரிக்கப்பட்ட கழிவு விஷப்பொருட்கள் ரத்தத்துல கசிஞ்சு கர்ப்பப்பை வாசலை போய் சுத்திக்கிட்டு நிக்குதுன்னு அர்த்தம். நோன்பு வைக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த கல்லீரலுடைய விஷப்பொருட்கள் எல்லாம் சிதைத்து நோன்பு காலத்துல வெளியேறதுனால இந்த கர்ப்பப்பை பூச்சி என்று சொல்லக்கூடிய மலட்டுத்தன்மை என்பது ஏற்படாது. இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது. மலட்டுத்தன்மை உடைய பெண்களுக்கு கூட மூன்று நோன்புகள், அவங்கள் அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து இறைவணக்கத்தில் ஈடுபடக்கூடிய தொழக்கூடிய பெண்களாக இருந்தால் மூன்று நோன்பு காலத்திற்கு பிறகு அவங்களுக்கு மலட்டுத்தன்மை நீங்கிவிடும் என்று இன்னைக்கு விஞ்ஞானம்.
Hardofftrading.
இப்படி உடலை மறுசீரமைப்பு செய்கிற வேலையை இந்த நோன்பு செய்கிறது. அந்த காலத்துல இறைவனை நினைவு கூர்ந்து திக்ரு செய்கிற, அதிகம் அதிகம் திக்ரு செய்கிறவர்களாக, அதிகம் அதிகம் தஸ்பீ செய்கிறவர்களாக நீங்க இருந்து கொள்ளுங்க. உங்க பாவத்தை எல்லாம் நான் மன்னிக்கிறேன் இந்த முப்பது நாட்கள்ல. கியாமத்து நாள்ல, உலக முடிவு நாள்ல இறைவனின் முன்னாடி கேள்வி கணக்கு நிற்கும் போது உங்களுடைய நன்மைகளையும் தீமைகளையும் நான் எடை போட்டு பார்ப்பேன். நன்மையினுடைய தட்டு அதிகமாக கனத்து தாழ்ந்திருந்தா தான் நீங்க சொர்க்கத்துக்கு போக முடியும் என்று இறைவன் சொல்றான். அப்படி சொன்ன இறைவன் முஸ்லிம்களுக்கு அவங்க அஞ்சு நேர தொழுகையாளியாக இருந்து நோன்பு வச்சா நோன்பு காலத்துல அவங்க பாவத்தை எல்லாம் அவங்க மன்னிப்பு கேட்டாங்கன்னா மன்னிச்சிடுறேன், ஒவ்வொரு வருடமும் பாவங்களை எல்லாம் அழிச்சிடுறேன்றான். ஒரு நன்மை செஞ்சா எழுபது நன்மை எழுதுறேன்றான். இருக்கக்கூடிய பாவங்களை எல்லாம் அழித்து விடுவதற்காக ஒரு கன்செஷன் பீரியடாக முப்பது நாள் நோன்பு என்பது உள்ளத்தை சீர்திருத்தக்கூடிய, உடலை சீர்திருத்தக்கூடிய விஷயமாக இருக்குது. முஸ்லிம்களுடைய தீமைகளை அழித்து விடுவதற்கு ஒரு ஸ்பெஷல் கன்செஷன், சிறப்பு சலுகை காலமாக இந்த முப்பது நாள் நோன்பு அல்லாஹ் தஆலா வச்சிருக்காங்க. எனவே முப்பது நாள் பட்டினி கிடக்கக்கூடிய விஷயம் இல்ல. உடலும் உள்ளமும் சீர்திருந்தி பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பெற்று, ஒவ்வொரு வருஷமும் பாவத்தை அழிச்சுக்கிட்டே வந்தா ஒரு அஞ்சு நேர தொழுகையாளி முப்பது நாள் நோன்பு நோக்கக்கூடியவர் ஒவ்வொரு வருஷமும் பாவத்தை அழிச்சிட்டே வந்தாருன்னா அவர் மவுத்தாகிற போது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய நன்மையினுடைய தட்டு எடை அதிகமாயிரும். ஆட்டோமேட்டிக்கா சொர்க்கத்துக்கு போறதுக்காகவே இந்த அஞ்சு நேர தொழுகையும் முப்பது நாள் நோன்பும் அல்லாஹ் தாலா முஸ்லிம்களுக்கு வடிவமைச்சு கொடுத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு.